அழகிய திருச்சிற்றம்பலம் உடையான் திரு கைலாய சிவபூதகணவாதிய இசை திருக்கூட்டத்தின் வணக்கங்களையும் இவ்விழாவிற்கு கலந்து கொண்டதுக்காக இறைவன் அருள் புரிய வேண்டி உங்களுக்காக வேண்டுதலை வைத்து இந்த கைலாய வாத்தியத்தின் பெருமையாக முதலில் தங்களுக்கு கூற வருவது என்னவென்றால், இக்கைலாய வாத்தியம் சிவபெருமானுக்கு மட்டுமே வாசிக்கப்படும் வாத்தியம். நீங்கள் நிறைய இடத்துல நிறைய வாத்தியங்கள் பார்த்துருக்கலாம். இந்த வாத்தியங்கள் நிறைய பேர் பார்த்துருக்கலாம், ஆனால் நிறைய பேர் பார்த்துருப்பீங்களான்னு தெரியாது. இது இந்த கேரளா வாத்தியம் அது போல் கிடையாது. இது வந்து ஆதி காலத்திலேருந்தே சுவாமிக்காக தமிழர்களால் வாசிக்கப்பட்ட வாத்தியம். காலப்போக்கில் இந்த வாத்தியம் வந்து இல்லாமல் போயிடுச்சு. இப்போ சமீபமாக இந்த வாத்தியங்கள் வந்து என்னென்ன வாத்தியங்கள் கண்டெடுக்கப்பட்டு ஒரு இருபது வருஷமாக தான் இந்த வாத்தியம் வெளியே வருது. அதுவும் இப்போ இருக்கிறதுல ஒரு நானூறு ஐநூறு குழுக்கள் மட்டும்தான் இந்த வாத்தியங்கள் வாசிக்கிறாங்க. சிவ ஆலயத்தில் மட்டுமே இந்த வாத்தியத்தை நீங்கள் கேட்க முடியும். இதில் பெருமை என்னன்னா, இவ்வாத்தியத்தை கேட்கறதுன்னா இறைவனோட திருவருள் இல்லைன்னா நம்ம இந்த வாத்தியத்தை கேட்கக்கூட முடியாது. அப்பேற்பட்ட வாத்தியம் தான் இந்த கைலாய வாத்தியம். கொஞ்சம் அமைதியாக இருந்து கேட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். அப்பேற்பட்ட வாத்தியம் இந்த கைலாய வாத்தியம். இந்த கைலாய வாத்தியத்தை என்னென்ன வாசிக்கிறாங்கன்றத உங்களுக்கு ஒரு சிறு எடுத்துக்காட்டாக சொல்ல விரும்புகிறேன். சங்கு வாசிப்பாங்க. முதல்ல நம்ம சங்கை வந்து கெட்டதுக்கு வாசிக்கிறீங்கன்னு சொல்லி எல்லாருமே எடுத்துக்கிறீங்க. ஆனால் நம்ம ஆதிகால தமிழர்கள் வந்து சங்க, முதற்சங்கு, இடைச்சங்கு, கடைச்சங்குன்ட்டு பிறப்பு, நடுவில் நடக்கிற நிகழ்ச்சிகள், கடைசியாக இறப்பு எல்லாத்துக்கும் வாசிச்சாங்க. இது தமிழர்கள் எப்போ வச்சிருந்த வாத்தியம்? இயற்கை வாத்தியம். அடுத்த கட்டமாக சுவாமி வந்து திருஞான சம்பந்தருக்கு வாத்தியம் கொடுத்தாங்க. அந்த வாத்தியத்துக்கு பேர் வந்து சின்னம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த சின்னம் வந்து இப்போ நம்ம திருச்சின்னம், சுவாமி கொடுத்ததால அந்த வாத்தியத்துக்கு நம்ம திருச்சின்னம் சொல்லி பேர் வச்சு கூப்பிட்டு இருக்கோம். சின்னம்ன்றது அப்பாவையும் அம்மாவையும் குறிக்கிற மாதிரி. அது இரண்டு இருதுளை வாத்தியம். இந்த நாதஸ்வரம், அந்த சாக்ஸபோன் அதெல்லாம் வரா மாதிரி அதில் ஒரு வாசிக்கிறதுக்கான தனிப்பட்ட அந்த நாதது வர்றதுக்கு பைப்பு அது போல் எதுவுமே இருக்காது. ஒரு இருதுளை கொண்ட ஒரு வாத்திய கருவி அது. அந்த கருவி உள்ள பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது, வெறும் ஹோல்ஸ் மட்டும்தான். ஆனால் அதுலேருந்து நாதம் வர்றது ஒரு பெரிய விஷயமா இறைவன் திருவருள். அந்த வாத்தியம் என்னன்றதை இப்போ உங்க முன்னாடி வந்து காட்டுவாங்க. இப்போ நம்ம பார்த்துங்க. இப்போ இந்த இரு சிறுவர்கள் கொஞ்சம் இப்போ முன்னாடி வாசிச்சாரு, அது திருச்சின்னம், அதுதான் திருச்சின்னம் சொல்லுவாங்க. இப்போ இந்த இரண்டு சிறுவர்கள் வாசிச்சாங்களே, இந்த வாத்தியத்தோட பேர் வந்து நிறைய கோயில் விஷயங்கள்ல பார்த்துக்கலாம். ஒரு ஒன்பது அடி பத்து அடிலாம் நீட்டாக இருக்கும். அந்த தாரை வாத்தியங்களுக்கு ஏற்ற மாதிரி அளவு சிறுசாக குறைக்கப்பட்டு வாசிப்பதால் இந்த தாரையோட பேர் சிறு தாரைன்னு சொல்லுவாங்க. இதுவும் நம்ம கைலாய வாத்தியத்தில் இடம்பெறது. இப்போ அந்த வாத்தியத்தை அந்த ரெண்டு சிறுவர்களும் வாசிச்சு காட்டுவாங்க.
இந்த வாத்தியம் வந்து இசைத்து காட்டுவோம், நம்ம கை கால்லாம் ஓங்கி வாசிக்கிற மாதிரி. இந்த வாத்தியம் சங்கு, இது போல் கொக்கரை, கோணத்தாரை, சிறுதாரை, அது போல் நிறைய வாத்தியங்கள் இருக்குது. இதுக்கெல்லாம் காத்து வாத்தியம்னு சொல்லுவாங்க, துந்திபிகள் சொல்லுவாங்க. இந்த வாத்தியங்கள் வந்து வாசிக்கிறதுனால நம்ம உயிர் மூச்சை வெளியே கொடுக்கறதால, அதாவது காத்தால் வாசிக்கிறது, அதனால இதுக்கு பேர் காத்து வாத்தியம். அடுத்த கட்டமாக உடல். நம்ம உடலை வந்து இந்த சொல்றதுன்னா ஆட்டுத்தோலை தான் அந்த தோலாக பயன்படுத்துவாங்க. அதனால தான் உடல் சொல்கிறாங்க. இறந்தும் இறைவனுக்காக தொண்டு புரிகின்றது. அந்த உடலுக்கு பேர் முந்தைய காலத்தில் தக்கை என்று அழைச்சாங்க. அந்த பேர் நான் இடையில மருவி இப்போ வந்து உடல் சொல்கிறோம். அதுக்கு கூட சேர்த்தால திருவுடல் சொல்லி வாசிக்கிறோம். அந்த உடலோட வாசியத்தை ஒரு அடியார் இசைத்து காட்டுவாங்க, பாருங்க. தக்கை அதாவது திருவுடல். இந்த உயிர் காத்தும் உடலும் இணைந்து ஒரு வாத்தியம். இதனோட தாளம் சேர்க்கணும். இது வந்து தாளம். சிவபெருமானுக்கு பிரம்மன் இசைத்ததால இந்த தாளத்துக்கு பேரு பிரம்மதாளம்னு சொல்லி பேரு. அதாவது வெண்கலத்தால் ஆண்ட நம்ம பாடல்லாம் பாடும்போது ஜதின்ட்டு ஒன்று வச்சு வாசிப்போம், ஜால்ரான்னு சொல்லிங்க சின்னதா, அது பேரு ஜதி. அந்த ஜதியை பெருசா தாளமா இசைக்கிறது பிரம்மதாளம், தாளம் சொல்லுவாங்க. அந்த தாளத்தோட நடைய ஒருவர் வாசிப்பாங்க, கேளுங்க. இணைந்து ஒரு நாதமாக kailayavathiyam, அதாவது விஷ்ணு சங்கு இசைத்தார், பிரம்மன் தாளம் இசைத்தார், பூதகணங்கள் உடலை இசைத்தார்கள். இதற்கு மறுபெயர் அசுரவாதியம் என்றும் அழைக்கப்பட்டது. அதனால் கைலாயத்தில் சிவ பூதகணங்கள் வாசித்ததால் இவ்வாதியத்திற்கு சிவபூத சிவ கைலாய சிவபூதகண வாத்தியம் என்றுதான் அழைக்கப்படுகிறது. தற்போது நமது அழகிய திருச்சிற்றம்பலமுடையான் திரு கைலாய சிவபூதகணவாதிய இசை திருக்கூட்ட அடியார்கள் சிவபூதங்கள் தற்போது சிவபெருமானுக்காக இந்த மண்டல பூஜையில் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்தார் உங்கள் உறவினர் அனைவரும் நலன் பெற வேண்டி இவ்வாதியத்தை தங்களுக்காகவும் ஆண்டவனுக்காகவும் இசைக்க இங்கே கூடியுள்ளார்கள். திருச்சிற்றம்பலம்.